ஒரு அப்பாவும் பையனும் காட்டு வழியாக போயிட்டு இருந்தாங்க. போகிற வழியில் சில யானைகளையும் யானை பாகன்களையும் தாண்டி போனாங்க. அப்போ அந்த சின்ன பையன் ஒரு விஷயத்தை கவனிக்கிறான். அந்த யானையோட கால்லெல்லாம் ஒரு சின்ன கயிறை கட்டி அதை ஒரு மரத்துண்டோடு சேர்த்து கட்டி வச்சுருக்காங்க. ஏன்பா அந்த யானையோட கால்லெல்லாம் அந்த மாதிரி கயிறு கட்டியிருக்காங்க அப்படின்னு அந்த சின்ன பையன் அவங்க அப்பா கிட்ட கேட்குறான். அதுக்கு அந்த அப்பா சொல்கிறாரு, அந்த யானைகள் குட்டியாக இருக்கும்போது அதோட பாகன்கள் ஒரு கயிறால் வந்து அந்த யானைகளை ஒரு மரக்கட்டையோடு சேர்த்து கட்டி போட்டுருவாங்க. அந்த யானையெல்லாம் குட்டியாக இருக்கனால அந்த கயிறை அறுத்துக்கிட்டு அதால் ஓட முடியாது. அதனால் அந்த யானைகள் தன்னால் அந்த கயிறை அறுக்கவே முடியாதுன்னு சொல்லி நம்பிடும். அதுக்கப்புறம் அந்த கயிறை அறுக்கிறதுக்கான முயற்சியையும் கைவிட்டுரும். ஆனால் அந்த யானைகள் வளர்ந்ததுக்கப்புறம் அதுங்களால் எந்த நேரத்துலையும் அந்த கயிறை அறுத்துக்கிட்டு ஓட முடியும். இருந்தாலும் தன்னால் அந்த கயிறை எப்பவும் அறுக்கவே முடியாதுன்ற ஒரு பொய்யான நம்பிக்கை தனக்குள்ளே வளர்த்ததுனால அந்த முயற்சியை அதுங்க கைவிட்டுருதுங்க. அந்த யானைகள் மாதிரி தான் மனிதர்களின் எண்ணங்களும். நம்மளால் ஒரு விஷயம் முடியாதுன்னு ஒரு பொய்யான நம்பிக்கையை வளர்த்துக்கிட்டோம்னா அது நம்மளால் முடிஞ்சால் கூட செய்ய முடியாமலே போயிடும்.